ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay prime time சீரியல்ஸில் back to back ரெண்டு நியூ என்ட்ரிஸு. ஸோ சீரியலுடைய ஸ்டோரியே டோட்டலாக மாறும் அப்படிங்கிறது தான். எஸ், ஃபர்ஸ்ட் நியூ என்ட்ரி வந்து 7:30க்கு போயிட்டு இருக்கா ஆஹா கல்யாணம் சீரியலில். எஸ், நம்மளுடைய தங்கமயில் சீரியலுடைய ஹீரோ இருக்கார் இல்லையா, ஆக்டர் யுவன் மயில்சாமி. ஸோ அவர் தான் வந்துட்டு கிறிஷ் அப்படின்ற ஒரு கேரக்டர் மூலியமா நியூ என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அதுவும் அதாவது பொசசிவ் ட்ராக் மாதிரி, அதாவது சூர்யாவும் மகாவும் சேர்த்து வைக்கிறதுக்கு இவர் வந்து நடுவில் வர மாதிரி. எனக்கு தெரிஞ்சு மகாவும் இவரும் அதாவது கொஞ்சம் லவ் சீன்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா சூர்யாவுக்கு கொஞ்சம் பொசசிவ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படின்ற மாதிரி அப்கமிங் பிளான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனிவே, இந்த மாதிரி பேருக்குள்ள பொசசிவ் ட்ராக் வரும்போது நடுவில் இந்த மாதிரி இன்னொரு கேரக்டர்ஸ் வரும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இந்த ஒரு ஸ்டோரி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். முக்கியமாக வந்து யுவன் வந்துட்டு டெம்பரரி கேரக்டரா இல்லை பர்மனெண்ட்டாக அப்படிங்கிறது வேற இருக்குது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு பொசசிவ்னஸ் மட்டும் கிரியேட் பண்ணிட்டு பேரை சேர்த்து வச்சிருவார் அப்படின்னா கேமியோ மாதிரி பண்ணிட்டு போயிடுவார். பர்மனெண்ட் கேரக்டராக வராரு அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி ஸ்டோரி மூவ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது ஒரு நியூ என்ட்ரி. இது இல்லாமல் இன்னொரு நியூ என்ட்ரி என்ன அப்படின்னா நம்முடைய நீ நான் காதல் சீரியல். ஸோ கரண்ட்டாக வந்து 10 o'clock போயிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க வந்துட்டு ஆக்ட்ரஸ் துரோஷினி அவங்க வந்து நியூ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய கேரக்டர் நேம் மது. மதுன்னு சொன்னாலே எஸ், நம்மளுடைய ராகவுடைய எக்ஸுடைய நேம். ஸோ எஸ், ராகவுடைய எக்ஸுடைய கேரக்டர் மறுபடியும் சீரியலுக்குள்ள வராங்க. ஸோ மது அவங்க வந்து ரீஎன்ட்ரி கொண்டு வராங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ தான் வந்து பேர் சீன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க ராகவன் அபிக்குள்ள. இப்போ நடுவில் மதுவுடைய என்ட்ரியுமே வருது. ஸோ அங்கேயுமே ஒரு பொசிட்டிவ் ட்ராக் இருக்கும். ஸோ எல்லா சீரியலையும் மெயின் லீட்ஸை சேர்த்து வைக்கிறதுக்கு இன்னொரு கேரக்டர் நியூ என்ட்ரி கொண்டு வராங்கப்பா அப்படிங்கிறதான். எப்போ நம்ம சிறகடிக்க ஆசையில் ஜோதியுடைய கேரக்டர் கொண்டு வர போறாங்களோ தெரியல. ஸோ இந்த மாதிரி சொல்கிறேன், இந்த எக்ஸோட கேரக்டர்லாம் முன்னாடியே தோண்டி வச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் சீரியல் போயிட்டே இருக்கும்போது நடுவில் கொண்டு வந்து வச்சிடறாங்க. இப்போ நம்முடைய விஜய்க்குமே இப்போ வெண்ணிலாவை கொண்டு வந்து வச்ச மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸில் இது மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ட்ராக் ஆட் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறதான். ஸோ பார்ப்போம் இந்த மாதிரி ட்ராக்ஸ் எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி ட்ராக்லாம் நிறைய சீரியல்ஸில் அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கோம், ஸ்டோரியிலையும் சரி டிஆர்பிலையும் சரி. ஸோ காற்றுக்கென்ன வெளி ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி பொசசிவ் ட்ராக்ஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சீரியலே முடிச்சு விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப நாள்லாம் இழுக்காம கொஞ்ச நாள் கொண்டு வந்தாங்களா, பேச வச்சுட்டாங்களா, மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா சீரியல் கண்டிப்பாக கொஞ்சம் டிஆர்பி டவுன் ஆகும் அப்படிங்கிறதான். ஸோ டிஆர்பி வேணும் அப்படின்னா நல்ல ட்ராக்கை பாசிட்டிவாக கொண்டு வரணும். இல்லைங்க நாங்கள் கொஞ்ச நாள் ஸ்டோரி இழுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ராக்ஸ் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். ஸோ இப்போதைக்கு இருக்க ஆடியன்ஸ் மைண்ட் செட்டே இதுதான். ஸோ வெயிட் பண்ணும். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.